எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானே. அனைத்துலக உயிரோட்ட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்னும் ஒரு உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அது மட்டுமில்லாமல் ஹூதி அமைப்பினருடைய நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்கலாம். முதலில் இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பாக பார்ப்போமாக இருந்தால் அரசர்களே, காசா நிலப்பரப்பில் தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பாலஸ்தீனியர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் ஐம்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். அதில் அதிகமானவர்கள் குழந்தைகளும் பெண்களும் என்பதை போர் ஆரம்பித்த நாளிலிருந்து இதுவரையில் அதே பாணியில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் இங்கே அடிக்கடி கூறிக்கொண்டு வந்திருக்கின்றோம். தற்பொழுது உள்ள நிலை என்ன? பேச்சுவார்த்தை தொடர்பாக பேசினார்கள். ஆனால் பேச்சுவார்த்தை முதலாவது சுற்றோடு அது முடிவுக்கு வந்துவிட்டது. ஆனால் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கள நிலை எவ்வாறு இருக்கிறது? பேச்சுவார்த்தை
இஸ்ரேல் உடன்பாடு மார்ச் பதினெட்டாம் நாள் முடிவடைந்தவுடன் இஸ்ரேல் தான் தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. இஸ்ரேல் ஏதோ ஒரு வகையில் ஹமாஸை முற்று முழுதாக இல்லாது செய்ய வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் பதவியேற்றதும் கூறினார், ஹமாஸ் மிக பாரியொரு சேதத்தை சந்திப்பார்கள் ஆயுதங்களை கையை போடாது விட்டால் அல்லது கைதிகளை விடுதலை செய்யாது விட்டால் என்று. தான் வருவது பதவியேற்பதற்கு முன் முழு புனை கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்திருந்தார். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அவர்கள் அதை விடுவதாகவும் இல்லை. இஸ்ரேல் வலிந்த தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. அமெரிக்கா தனக்கு உதவிகளை வழங்கும் என்று இஸ்ரேல் ஒரு ஒரு சில சமயங்களில் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் அந்த நிலையில் அமெரிக்காவும் இல்லை. அமெரிக்காவின் தற்போதைய நிலையில் வந்து இஸ்ரேலுக்கு வழங்கிய ஆயுதங்களுக்கே பணத்தை பெறுவது எப்படி என்றுதான் அமெரிக்கா யோசிக்குமே தவிர இப்போதைய நிலையில் அமெரிக்கா அதை ஊக்குவிப்பதாக இல்லை. அதே போல உங்களுக்கு தெரியும், அண்மையில் வாஷிங்டனுக்கு சென்றிருந்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்காவை இழுப்பதற்கு முய எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். ஆனால் அமெரிக்க அதிபர் இப்ப நியூயார்க் டைம்ஸ் ஒன்றை கூறியிருக்கின்றது, இஸ்ரேல் வந்து திட்டத்தை போட்டிருந்தது வருகின்ற மே மாதம் வந்து ஈரான் இரண்டு பகுதிகளை இரண்டு பகுதிகளில் இருக்கின்ற அணு சக்தி நிலையங்களை தாக்கி அழிப்பதற்கு அல்லது அந்த தாக்குதலின் போது வான் தாக்குதலைத்தான் மேற்கொள்ள அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். வான் தாக்குதல் நடைபெறுகின்ற அதே சமயம் கொமாண்டோ பாணியில் ஒரு தரை இறக்கத்தையும் அதில் மேற்கொண்டு முற்று முழுதாக அழிப்பது தொடர்பாக திட்டம் தீட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் ஆஹ் அதற்கு அமெரிக்கா ஒத்துழைக்க மறுத்திருக்கின்றது. இந்த தாக்குதல் கிட்டத்தட்ட ஒரு கிழமை தொடர்ச்சியாக மிக பெரும் ஒரு வான் தாக்குதலை நடத்துவதுதான் அவர்களின் திட்டமாக இருந்தது. ஆனால் அமெரிக்கா அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இது வந்து அந்த பிராந்தியத்தில மிகப்பெரிய ஒரு தா தாக்குதல் அச்சத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது ஈரான் முன்னைய நிலையில் இல்லை, ஈரானிடமும் பல பெருமளவான ஆயுதங்கள் இருக்கின்றன. அப்ப ஈரானும் திருப்பி தாக்கும் என்ற நிலை. அப்ப பெஞ்சமின் நெத்தன்யாவை பொறுத்தவரையில் அவருடைய அரசியல் தனது அரசியலை தக்க வைப்பதற்கு ஒரு போர் தேவை, தொடர்ச்சியான போர் தேவைப்படுகிறது என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. என்றால் நாடு பொருளாதாரத்தாலும் மிகப்பெரிய ஒரு பாரிய வீழ்ச்சியை சந்தித்து விட்டது. எனவேதான் இப்போது காசா பகுதியில் தொடர்ந்து இப்ப நீங்கள் பார்க்கலாம், ஆஹ் இந்த புனித ஞாயிறு தினத்தில் கூட கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு பேர் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுவரையில் ஐம்பத்தி ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழாயிரம் பேர் குழந்தைகளாக இருக்கிறார்கள். ஆஹ் கொல்லப்பட்டவர்களில் அறுபது வீதமானவர்களும் மே மேற்பட்டவர்கள் குழந்தைகளும் பெண்களுமாகத்தான் இருக்கிறார்கள். ஆஹ் அங்கு எண்பது எண்பத்தஞ்சு வீதமான கட்டிடங்கள் முற்றாக அழிக்கப்பட்டது. கட்டிடங்களை இழந்தவர்கள் டென்ட் வழியே இருந்தாலும் அதன் மீதும் கூட தாக்குதல் தாக்குதலை அவர்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது அந்த பிராந்தியத்தை அந்த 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 பகுதி மீதா அந்த பகுதிக்கான அனைத்து உதவிகளையும் நிறுத்தியே வைத்திருக்கிறார்கள். அதாவது கொலெக்டிவ் பனிஷ்மெண்ட் என்று கூறுகிறது. அதைத்தான் ஐக்கிய நாடுகள் சபையும் கூறுகின்றது. ஒரு கூட்டு தண்டனை என்ற மாதிரி எல்லோருக்கும் ஒரு தண்டனை வழங்குவது போல அப்பாவி மக்கள், குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், வயோதிபர்கள் எல்லோரையும் இஸ்ரேல் படுகொலை செய்து கொண்டு வருகின்றது. ஆனால் உலக நாடுகளால் இதனையும் செய்ய முடியவில்லை என்பதுதான் துர்ப்பாக்கியமான நிலை.
உண்மைதான், எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர்களாக ஏதோ ஒரு இந்த விளையாட்டு போட்டி நடப்பது போல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யாருமே வாய் திறந்து இஸ்ரேலையோ அமெரிக்காவையோ குறை கூறுவதற்கு தயாராக இல்லாமல் இருப்பது ஒரு நிலையை தான் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஹூதிஸ் அமைப்பினர் எவ்வாறு பாலஸ்தீனியர், குறிப்பாக ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக தங்களுடைய தொடர் தாக்குதலை செங்கடலில் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா தங்களுடைய தாக்குதலை துரிதப்படுத்தி இருப்பதாக சமீபத்தில் கூட ஒரு எண்ணெய் குதத்தை அமெரிக்கா தாக்கியதாக செய்திகள் வருகின்றது. இந்த ஹூதிஸ் அமைப்பினுடைய நிலைப்பாடு, அவர்கள் பலவீனம் அடைந்து கொண்டு போகின்ற நிலைமையை நீங்கள் அவதானிக்கிறீர்களா?
உண்மையில் ஹூதிஸ் அமைப்பினர் மீது அமெரிக்கா கடுமையான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. இதை இந்த தாக்குதலை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, காசா பகுதி மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்துகின்றது. ஹூதிஸ் அமைப்பினர் மீது அமெரிக்கா தொடர்ச்சியான தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. ஹூதிஸ் அமைப்பினரின் தாக்குதல் வந்து அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு நேரடியாக இல்லாவிட்டாலும் நேரடியற்ற முறையில் பாரிய ஒரு பொருளாதார ராஜதந்திர பிரச்சனைகளை தோற்றுவித்துக் கொண்டது. சுயஸ் கன கால்வாயினூடான போக்குவரத்து கிட்டத்தட்ட முற்றாக நிறுத்தப்படுகின்ற ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது. அதனால் அந்த அரபு நாடுகளுக்கு இப்ப உதாரணமாக எகிப்தை பார்த்தால் கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர்கள் போன வருடம், இப்போ இன்னும் கூடவாக இருக்கும் நஷ்டம் என்று கூறுகிறார்கள். கப்பல் நிறுவனங்களும் அவ்வாறு. இந்த கப்பல் நிறுவனம் இதில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா சீனாவின் கப்பல்களை அவர்கள் தாக்குவதில்லை. அப்ப இது மேற்குலகத்தின் சார்ந்த கப்பல்கள், இப்ப பிரித்தானியாவின் கப்பல்களாக இருக்கலாம், இஸ்ரேலியாக இருக்கலாம், அமெரிக்காவின் இருக்கலாம். அவர்களின் கப்பல்களை தாக்குவதால் அந்த கப்பல்களின் நடவடிக்கை நடவடிக்கைகள் மட்டுப்படுத்தப்படுகின்ற அதே சமயம் ஏனைய நாடுகள் அதற்குள் அவர்களின் பயணங்களை அவர்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இது அமெரிக்காவுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு சவாலானது. ஆனால் தாக்குதல் நடத்துவதும் பொருளாதார ரீதியாக கடுமையான சேதங்கள் என்று கூறப்படுகின்றது. உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த வருட ஆரம்பத்தில் இருந்து இன்று வரை கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த தடவை அவர்கள் பெருமளவில் ஹூதிஸ் அமைப்பினரின் பொருளாதார மையங்கள், நீங்கள் கூறியது போல அந்த எண்ணெய் துறைமுகம், சந்தைகள், அடுத்ததாக முக்கிய தலைவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக கூறப்படுகிறது. ஆனால் ஏமனின் அமைவிடம், பூகோள அமைவிடத்தை பொறுத்தவரையில் பெருமளவு மலைகளை கொண்டது. கடந்த பத்து வருடங்களுக்கு மேல் அவர்கள் சவுதி அரேபியா, அமெரிக்கா, யுஏஇ போன்ற நாடுகளின் தாக்குதல்களுக்கு முகம் கொடுத்தவர்கள். அப்ப அந்த தாக்குதல்களால் அவர்கள் தங்கள் ஆயுத களஞ்சியங்களாக இருக்கலாம், இருப்பிடங்களாக இருக்கலாம், மலைகளை குடைந்து அவர்கள் வந்து மிகவும் ஒரு பாதுகாப்பான கட்டமைப்புகளை கொண்டிருப்பதால் தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்கா டீகோ காசியாவின் தளத்துல கூட கிட்டத்தட்ட ஆறு பி டூ ரக அதி அதி பார அதாவது அதிநவீன குண்டு வீச்சு விமானங்களை கொண்டு சென்று நிறுத்தி இருக்கின்றது. அந்த பிரதேசத்தில் இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களை நிறுத்தி இருக்கின்றது. யுஎஸ்எஸ் கேரி ட்ரூமர் மற்றது கால் வின்சன். அந்த கால் வின்சன் மீதும் ஹூதிஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இந்த அமெரிக்காவின் தாக்குதலை பொறுத்தவரையில் ஹூதிஸ் அமைப்பினருக்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடந்த இரண்டு நாட்களில் இடம்பெற்ற தாக்குதல்களில் கிட்டத்தட்ட எண்பது பேர் கொல்லப்பட்டதாக அல் ஜசீரா இருக்கிறது. ஏமனில் அவர்களுக்கு தாக்குதல் இழப்புகள் ஏற்பட்டாலும் அமெரிக்காவும் மிக பாரிய பொருளாதார செலவுகளை கண்டு வருவதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியனை செலவழித்திருப்பதாக போக்ஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்த நான்கு மாதத்தில் ஹூதிஸ் மீதான தாக்குதலுக்கு ரெண்டு பில்லியன் டாலர்கள் செலவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் அமெரிக்காவின் உளவு விமானங்களை அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு உளவு விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். எம் கியூ நைன் ரக உளவு விமானங்கள், அது ஒன்று முப்பத்தி ரெண்டு மில்லியன் டாலர்கள் பெறுமதியானது. ஆனால் அமெரிக்காவிடம் இருப்பதே கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பது விமானங்கள் தான். அதில் கிட்டத்தட்ட பத்து விகிதத்தை அவர்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அப்ப தொடர்ச்சி தொடர்ந்து இதனை அமெரிக்கா நடத்த முடியுமா என்ற கேள்வி இருக்கிற அதே சமயம் ஹூதிஸ் அமைப்பினருக்கும் பொருளாதார ரீதியாக பார்த்தால் கடுமையான சேதமாகத்தான் இருக்கு.
இது என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்த போய் உங்களுக்கு தெரியும், ஹூதிஸ் அமைப்பினருக்கு முழு ஆதரவும் ஈரான் வழங்கி கொண்டு வருகின்றது. கடந்த இரண்டு வாரங்கள் நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவுடைய மன்னர் ஈரானுக்கு சென்ற செய்திகள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அப்படி என்றால் இந்த போரில் ஏதாவது மாற்றம் வருவதற்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றதா?
ஓ சவுதி உண்மைதான். ஏனென்றால் ஹூதிஸ் அமைப்பினருக்கான பின்தள வளங்கள், ஆயுதம், தொழில்நுட்பம், பயிற்சிகள் எல்லாவற்றையும் ஈரான் தான் வழங்கி கொண்டிருக்கின்றது. அப்ப ஈரானை பலவீனப்படுத்துவதற்காகத்தான் அமெரிக்கா வந்து ஹூதிஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. உதாரணமாக ஹிஸ்புல்லாக்களின் பலத்தை ஒடுக்கியதாக கூறுகிறார்கள். அதே நேரம் ஹமாஸின் பலத்தை குறைத்திருப்பதாக கூறுகிறார்கள். அதே போல ஹூதிஸ் அமைப்பினரின் பலத்தை குறைத்து விட்டால் ஈரான் வந்து ஏதோ ஒரு வகையில் பலம் இழந்ததாக. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், சிரியாவில் கூட ஈரான் பலத்தை குறைத்து விட்டதாக கூறுகிறார்கள். உண்மையில் சிரியாவை கைவிட்டது வந்து ஈரானும் ரஷ்யாவும் என்னென்று சொன்னால், சிரியாவை வைத்திருப்பது அவர்களுக்கு செலவு மிக்கதும், அது ஒரு களமுனை, தற்போதைக்கு தேவையற்ற களமுனை என்று சொல்லி. என்னென்னு சொன்னால் சில போர்கள் அப்படித்தான், சில போர்களை நாங்கள் இன்னொரு நாளைக்கு ஒத்தி வைப்பதுதான் போரியல் போரியல் தத்துவத்தின் ஒரு நியதி. ஏனென்றால் சில போர்களை நாங்கள் எதிரியின் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றவாறு நாங்கள் போருக்கு போக முடியாது, எங்கள் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றவாறு தான் போகலாம். இப்ப அதே போலதான் சிரியாவை ரஷ்யாவும் ஈரானும் கைவிட்டிருந்தன. இப்போது சிரியாவில் இருக்கின்ற படைத்தளங்களில் ரஷ்யா வந்து தனது ஆயுதங்களையும் விமானங்களையும் தாக்குதல் விமானங்களையும் அதிகரித்துக் கொண்டிருப்பதாகவும் ஏவுகணைகளை அதிகரித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் இன்னொரு தாக்குதலுக்கு பேருந்து தயாராக தயாராக தயாராகுவார்கள். அதே போலதான் இப்ப சிரியாவின் நடவடிக்கை, சிரியாவின் ஆட்சி மாற்றம் வந்து ஈரானுக்கு ஒரு பாதிப்பாக இருந்தாலும் ஈரான் கூறுகிறது என்னென்று சொன்னால் அது தனக்கு ஒரு செலவு மிக்க களமுனையாகத்தான் இருந்தது. ஏனென்று சொன்னால் சிரியாவின் அசாத்தை பொறுத்தவரையில் அசாத் வந்து ரஷ்யாவின் போரியல் நிபுணர்களையோ அல்லது ஈரான் ஜெனரல்களையோ அட்வைஸ்களை கேட்பதாக இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த குதிஸ் அமைப்பினர் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை பொறுத்தவரையில் அந்த பிராந்தியத்தில் அவர்களை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சி. ஆனால் அதற்கு அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க கூறியது போல சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு அமைச்சர், அவர் நான் நினைக்கிறேன் சவுதி அரேபியா மன்னர் என்ற மகன் நினைக்கிறேன், அவர் அண்மையில் ஈரானுக்கு போயிருந்தார். பல வருடங்களுக்கு பின்னர் இடம்பெற்ற ஒரு முக்கியமான நிகழ்வாகத்தான் அதனை பார்க்கிறார்கள். அதே சமயம் நீங்கள் பார்க்கலாம், ஈரான் வந்து ரஷ்யாவுடன் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் உடன்பாட்டை மேற்கொண்டிருந்தது. அதை ரஷ்யாவின் நாடாளுமன்றம் அங்கீகரித்திருந்தது. இப்போது ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், லாரோவ் வந்து கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யா ஒரு நடுநிலைமையாளராக உதவி செய்வதற்கு வேண்டுமென்றால் ரஷ்யா அதற்கில் வரும் என்று ரஷ்யா கூறியிருக்கிறார். இப்ப ரஷ்யாவின் எஸ் யூ தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் வந்து இடைமறைப்பு தாக்குதல் விமானங்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் கூட நாங்கள் கதைத்திருந்தோம், உக்ரைனில் வந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை சுட்டு வீழ்த்தினார்கள். இப்போது ஏமன் பகுதியில் தாக்குதலை மேற்கொள்வது வந்து அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் தான் பெருமளவில். ஆனால் ரஷ்யா எஸ் யூ தேர்ட்டி ஃபைவை வழங்குவாக இருந்தால் ஈரானுக்கு எஃப் சிக்ஸ்டீனால் அந்த பிராந்தியத்தில் இயங்க முடியாத இப்ப இதெல்லாம் அமெரிக்காவுக்கும் தெரியும். எனவேதான் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு அமெரிக்கா உடனடியாக பச்சை கொடியை காட்டவில்லை.
அப்படி என்றால் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை எவ்வாறு செல்லலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
ஓ முதற்கட்ட பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருந்தது ஓமானில். அது இருதரப்பும் அதை வரவேற்றிருந்தார்கள், அது நன்றாகத்தான் நடந்ததாகவும். அடுத்த வாரம் வந்து இரண்டாவது சுற்று பேச்சுக்கள் வந்து வியட்நாவில, அதாவது ஆஸ்திரியாவின் தலைநகரில் இடம்பெறப் போவதாகவும், அதனையும் ஓமான் தான் மீடியேட் பண்ண போவதாக கூறியிருக்கிறார்கள். இதே சமயம் வந்து ரஷ்யாவும் கூறியிருக்கின்றது, தாங்கள் அதை அதற்கான அனுசரணையை வழங்குவோம். ஆனால் உங்கள் நாங்கள் இப்ப ஒன்றை பார்க்கலாம், சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ஈரானுக்கு வருகின்ற வந்திருக்கின்ற அதே சமயம் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் வந்து ரஷ்யாவுக்கு சென்றார். அப்ப ரஷ்யாவுக்கு சென்ற போது அவர் இந்த பயணத்தின் நோக்கத்தை கேட்ட போது அவர் கூறியிருக்கின்றார் என்னென்றால், அந்த முதல் சுற்று பேச்சுக்களில் என்ன இடம்பெற்றது என்பதை தாங்கள் ரஷ்ய தரப்புக்கு அப்டேட் பண்ணுவதற்காக சென்றதார். அப்ப ஏதோ ஒரு வகையில் இந்த பேச்சுக்களை பின்னிருந்து ரஷ்யாவும் நடத்தி கொண்டிருப்பது போல, ஈரானுக்கு ஊடாக நடத்தி கொண்டிருப்பது போலதான் தெரிகின்றது. எனும்போது ஈரான் முன்னே போல ஒரு பலவீனமான நிலையில் இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. எனவேதான் அமெரிக்கா தன் தாக்குதல் நிலையில் இருந்து கூட அமெரிக்கா சற்று பின்வாங்கி இருக்கின்றது. இப்ப இஸ்ரேல் முன்னே இஸ்ரேல் கூறியது போல இஸ்ரேலுடன் இணைந்து அமெரிக்கா உடனடியாக தாக்குவதற்கு முற்படவில்லை. சில சமயங்களில் அமெரிக்கா அதனை பின்போட்டிருக்கலாம். இன்னொரு நாளைக்கு முதலில் குதிஸ் அமைப்பினரை பலவீனப்படுத்திவிட்டு பேதி ஈரானுடன் சமருக்கு செல்வ செல்லலாம் என்று யோசிக்கலாம். ஆனால் இப்ப ஈரானை பொறுத்தவரையில் ஈரான் தொழில்நுட்பமாக இருக்கலாம், ஈரான் ஏவுகணை தொழில்நுட்பமாக இருக்கலாம், அல்லது ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள். உங்களுக்கு தெரியும், உக்ரைன்ல இடம்பெற்ற சமரில் ரஷ்ய படையினருக்கு கை கொடுத்தது வந்து ஈரான் சாஹித் ஒன் த்ரீ சிக்ஸ் ரக தாக்குதல் விமானங்கள் தான், அதாவது ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள். இப்போ அவ்வளவு பெருமளவில் அவர்கள் அதனை உற்பத்தி செய்கிறார்கள். அவ்வளவற்றையும் வந்து ஏவுகணைகள் கொண்டு அழிப்பதென்பது மிகவும் மிகவும் கடினமான காரியம். அது மட்டுமல்லாது தப்பித்தவறி ரெண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் மீது விழுமாக இருந்தால் அமெரிக்காவிடம் இருப்பதே பதினோரு விமானம் தாங்கி கப்பல். அது மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை அந்த பகுதியில்.
மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் ஈரானுக்கும் இடையில் எவ்வாறு உறவில்லை இருக்கிறது? கடந்த முறை உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், அமெரிக்கா மத்திய கிழக்கு நாடு எந்த பகுதியிலிருந்து தாக்குதலை மேற்கொண்டால் ஈரான் அந்த நாட்டுக்கு பதில் அடி கொடுக்கும் என்று கூறிய விடயங்கள் கூறினீர்கள். அது தொடர்பாக என்ன நிலைப்பாடு?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் ஈரான் ஏவுகணை வீச்சுக்குள் தான் மத்திய கிழக்கு நாடுகள் பல இருக்கின்றன. ஆஹ் அப்ப மத்திய கிழக்கு நாடுகள் இப்போது ஏதோ ஒரு வகையில் ஈரானை சமாதானத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றன. எனவேதான் பல பத்து வருடங்களின் பின்னர் சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு அமைச்சர் அங்கு சென்றிருக்கின்றார் ஆஹ் ஈரானுக்கு. இது முதல் தடவையாக. என்னென்று சொன்னால் இரண்டு விடயங்கள். ஒன்று, ஈரான் அணு ஆயுதத்தை பெற்றுவிட்டால், இப்ப ரஷ்யாவின் உதவி தாராளமாக இருக்கின்றது, ஈரான் அணு ஆயுதத்தை பெற்றுவிட்டால் அது அந்த பிராந்தியத்தில் ஒரு பா என்ன சொல்றது படைத்துறை ரீதியான சமநிலை சமநிலையை குழப்பிவிடும். எனவேதான் அமெரி சவுதி அரேபியா இப்போது அமெரிக்காவிடம் பேசிக் கொண்டிருக்கிறது அணு மின் உலையை தாங்கள் ஆரம்பிப்பதற்கு. அது தொடர்பாக அமெரிக்கா அந்த தொழில்நுட்பத்தை வழங்க முன் வந்திருக்கிறார். இப்ப உதாரணமாக நீங்கள் இதை எவ்வாறு ஒப்பிடலாம் என்று சொன்னால் இந்தியாவும் பாகிஸ்தானும். இந்தியா திடீரென்று அணுக்குண்டை பரிசோதித்ததும் உடனே பாகிஸ்தானும் தானும் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய அரசியல் பிரச்சனை. அதே போன்ற ஒரு அரசியல் பிரச்சனை மத்திய கிழக்கில் எழும். பல நாடுகளும் அதில் போட்டியாளராக மாறும். ஈரான் அணு ஆயுதத்தை பெற்றுவிட்டால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அங்கு ஏற்படும். எனவேதான் அமெரிக்கா அதனை எந்த வழியிலாவதும் தடுப்பதற்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கி இருக்கின்றது. அது இது ஒரு கடைசி முயற்சி. அப்ப அடுத்ததாக ஈரான் ஏவுகணை வீச்சுக்குள் தான் ஏனைய அரபு நாடுகள் இருக்கின்ற அமெரிக்காவின் தளங்கள் இருக்கின்றன.
அப்ப இந்த தளங்கள் மீது அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் ஈரான் இந்த தளங்களை தாக்கி அளிக்கும் என்றுதான் ஈரான் ஜெனரல் கூட அண்மையில் கூறியிருந்தார். கடந்த வாரம் நாங்கள் பார்த்திருந்தோம். அவர்கள் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் படையினர் தங்கியிருக்கிறார்கள் என்று கூறப்படும். அப்ப அந்த நாடுகளுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அடுத்ததாக ஈரான் மீதான தாக்குதல் வந்து அந்த வளைகுடா பகுதியிலான கப்பல் போக்குவரத்தை பாதிக்குமாக இருந்தால் அது இந்த சவுதி அரேபியா போன்ற நாடுகளின் எரிபொருள் விநியோகத்தை முற்றாக தடுத்து நிறுத்தும். அது வந்து மறுவளமாக ரஷ்யாவுக்கு இன்னொரு விதமான அனு அனுகூலத்தை தான் ஏற்படுத்தும். அப்ப இது ஒரு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எனவேதான் பல தரப்பு, இப்ப அமெரிக்கா ஒரு தரப்பால ராஜதந்திர நகர்வுகளை மேற்கொள்கிற அதே சமயம் மத்திய கிழக்கு நாடுகளும் இப்ப சவுதி அரேபியா, கட்டார் போன்ற நா ஓமான் போன்ற நாடுகளும் இதில் முனைப்பாக நிற்கின்றன.
நன்றி அரசுகளே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர், அது பிராந்திய போர் ஆக கூட பார்க்கலாம். ஹூதி அமைப்பினருடைய நிலைமைகளும் ஈரானுடைய நிலைமையும் ஈரானுடைய பேச்சுவார்த்தை தொடர்பாக உங்களுடைய தமிழ் உறவுகளுக்கு விடயங்களை எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.